நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ஜெயராமன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் வாழ்வதற்கு தேவையான சத்துக்கள் அன்றாடம் நாம சாப்பிடும் சாப்பாட்டிலிருந்து கிடைக்குது. அந்த அளவுக்கு சரிவிகித உணவு நாம சாப்பிட்றோமான்னு நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்குவோம். ஒரு சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு தனது உணவுல முந்நூறு கிராம் காய்கறிகளை சேர்த்துக்கணும். உணவுப் பொருட்களில் காய்கறிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பல்வேறு விதமான காய்கறிகள் இருக்கின்றன. பூமிக்கு மேலே விளையிறது, பூமிக்கு கீழே விளையிறது. இப்படி சில காய்கறிகளை சமைத்து சாப்பிடணும், சில காய்கறிகளை சமைக்காம அப்படியே சாப்பிடலாம். இந்த நிலையில கடந்த இருபது ஆண்டுகளில் காய்கறி உற்பத்தி வளர்ச்சி விகிதம் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்காம். என்ன காரணம்னு கேட்டா, எப்பவும் போல இயற்கையை நாம குறை சொல்றோம். உலக அளவில் ஏற்பட்ட மழையின்மை, வறட்சி தான் இதுக்கு காரணம்னு பிரிட்டன் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதோட அதிகரித்து வரும் வெப்பநிலை உயர்வால் நிலத்தடி நீர்மட்டமும் குறைந்து வருது. இதனால உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்குன்னு காரணங்கள் சொன்னாலும் தினமும் நாம எல்லோரும் காய்கறிகள் சாப்பிடணுமா வேண்டாமா? ஜெயராமன் சார், உங்களுக்கு தெரியும், வெறும் உணவு தானியங்களை மட்டும் சாப்பிட்டா நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சிருமா? அப்புறம் நம்ம வீட்டில் பிள்ளைங்களும் காய்கறிகள் சாப்பிட்றதுல அவ்வளவு ஆர்வம் காட்டுறதில்ல. ஒரு நண்பர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், அவர் பிள்ளைங்க சாப்பாடு அரிசி சாதமே சாப்பிட்றது இல்லையா, மூணு வேளையும் சிற்றுண்டி தானா, இட்லி தோசை கூட பரவாயில்ல, அதையும் தாண்டி pizza, burger, noodles, bread, bun இவற்றையே சாப்பிட்றாங்களாம். ரொம்ப வருத்தப்பட்டார். இப்படி பேருக்கு கூட காய்கறிகளை சேர்த்துக்காம சாப்பிட்டா நமது உடம்பு என்னாகுங்கிறத இந்த இளவட்டங்கள் புரிஞ்சிக்காம இருக்கிறது தான் வருத்தத்துக்குரிய செய்தி. கோயமுத்தூர் மாநகரத்தில் பிரபல்யமான ஓர் உணவகம், ஹோட்டல், பழமையானது, பெயர் பெற்றது, எங்க பார்த்தாலும் கிளைகள் இருக்கு. உண்ணும் உணவை வீணடிக்க கூடாதுங்கிறதுல அந்த உணவக நிர்வாகம் அதிக அக்கறை எடுத்துக்கிறாங்க. இதை உணவகத்துக்கு வரும் வாடிக்கையாளர்கள்ட்ட வலியுறுத்துறாங்க. எப்படி தெரியுங்களா? ஒவ்வொருத்தரும் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவர் சாப்பிட்ட இலை சுத்தமாக இருந்துச்சுன்னா, இலையில எந்த உணவுப் பொருளும் வீணடிக்கப்படலைன்னா அந்த வாடிக்கையாளருக்கு ஐந்து ரூபாய் திரும்ப தர்றாங்களாம். ஐந்து ரூபாய் பெருசு இல்லை, உணவு வீணடிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் முக்கியம். ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம். இதில் இடையில இடையில சிறுதீனி வேற. இதற்கெல்லாம் எங்கேயாவது ஒரு விவசாயி உற்பத்தி செய்தால்தானே சாப்பிட முடியும். இப்போ தட்டுப்பாடு இல்லை, எங்கே வேணும்னாலும் நினைச்சதை காசு கொடுத்து சாப்பிட்றோம், கிடைச்சிடுது. உற்பத்தி இல்லைன்னா என்ன ஆகும்? ஜெயராமன் சார், நீங்கள் ஒரு வங்கியாளர் மட்டும் இல்லை, நுகர்வோர் பாதுகாப்பாளரும் கூட.
காசையும் கணினியும் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது? நல்ல தண்ணீர், நல்ல சுவாச காற்றுக்கு லேசா இப்பவே தட்டுப்பாடு ஏற்படுது. இது உணவுக்கு வராதுங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. காரணம், எல்லாம் ஒன்றை ஒன்று சார்ந்தது தான். நல்ல தண்ணி, நல்ல காத்து, நல்ல சூழல் இருந்தால் தான் உணவு உற்பத்தியும் நல்லபடியாக இருக்கும். வளரும் நாடுகளில் விவசாயத்துக்கு இருக்கிற தண்ணியில் தொண்ணூறு சதவீதத்தை பயன்படுத்துகிறாங்களாம். நம்ம நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் இரநூத்தி எண்பத்தி ஓரு மில்லியன் டன் உணவு தானிய உற்பத்தி நடைபெற்றிருக்கு. இதை தக்க வச்சிக்க நம்மாலான நற்பணிகளை செய்யணும். உணவை வீணடிக்க கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.